வணக்கம், Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, புது cooker 3 litre ultra triply cooker இது. இதில் வந்து இது இண்டக்ஷன் மோட்லேயும் வைக்கலாம், கேஸ் அடுப்புலேயும் வைக்கலாம். இந்தமாரி இதுக்கு ஒரு கேஸ்கட் கொடுத்துருக்காங்க. இந்தமாரி இருக்குது. இது வந்து நம்ம வைக்கும்போது இந்த ஏரோ மார்க்குக்கு நேராக இந்த இப்படி தூக்கி இப்படி ஒவ்வொரு நம்பராக தான் மாற்றி வைக்கணும். இந்த ஜீரோக்கு நேராக இந்த ஏரோ மார்க்கை வச்சுட்டு இப்படி நம்ம இது என்னென்னா மூடணும். மூடிட்டு நம்மளுக்கு எத்தனை விசில் வேணுமோ அத்தனை விசில் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும். நம்ம மறந்து போயிட்டோம்னா கூட இதில் நம்பர் வரும். இந்த ஏரோ மார்க்குக்கு நேரம் நம்பர் வரும். இப்போ நம்ம ஜீரோவில் தானே வச்சுருக்கோம், இது 4 5 3ன்னு வரும். நம்ம மறந்து போயிட்டோம்னா எத்தனை விசில் வந்திருக்குங்கிறத இதை பார்த்துட்டு நம்ம ஆஃப் பண்ணி விடலாம். அதுக்கப்புறம் வந்து இப்போ இருக்கும் நல்ல அடி கனமாக இருக்கும், அடி பிடிக்கவே பிடிக்காது. இதில் வந்து எது வேணாலும் பண்ணிடலாம். நம்ம அரிசி உப்புமா, சாம்பார் சாதம், வெஜிடபிள் பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், அந்த மாதிரி எது வேணாலும் இதில் பண்ணிடலாம். இதில் அதேமாதிரி கிரேவிஸும் இதில் எல்லாம் பண்ணிடலாம். அடி பிடிக்காது. நமக்கு எப்படி வேணுமோ மீடியம் ஃப்ளேம்லேயோ ஹை ஃப்ளேம்லேயோ வச்சு இது பண்ணிக்கலாம். அதுதான் அதுக்கு தகுந்தாப்புல ஜலம் விடணும். ஜலம் விடாமல் கொஞ்சமாக விட்டுட்டு அப்புறம் அடி பிடிச்சி கொடுத்துன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இது வந்து நான் தேய்ச்சி அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இதுலேருந்து 1 pot வத்தக்குழம்பு சாதம் பண்ண போகிறேன். அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். நான் இதுக்கு தேவையான எண்ணெயை விட்டுக்கிறேன். இதில் நான் வந்து கல்லெண்ணையும் நல்லெண்ணையும் கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்துக்குவோம். கடுகு போட்டுருக்கேன். இந்த கடுகு நல்லா வெடிக்கணும். வத்தக்குழம்பு சாதம் பண்ணி இறக்கினதுக்கப்புறம் விசில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் நல்லெண்ணெயை விட்டு நல்லா கலரிட்டேன்னாக்க நல்லா தள தளன்னு வத்தக்குழம்பு சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் சாம்பார் சாதம் பண்ணிடலாம், ரசம் சாதம் பண்ணிடலாம், கூட்டு சாதம் பண்ணிடலாம், அப்புறம் வெஜிடபிள் சாதம் பண்ணிடலாம், வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ், புலாவு, இந்த மாதிரி நம்ம என்னென்ன டேரெக்டாக இதில் பண்ணுறது எல்லாமே பண்ணலாம். டால் பண்ணிடலாம், சாம்பார் வைக்கலாம், அடி பிடிக்காது. கூட்டு டைரெக்டாக பண்ணலாம், அடி பிடிக்காது. இது எதுவுமே அடி பிடிக்காது. ஒரு 4 பேர் 5 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு இந்த 3 லிட்டர் வாங்கிட்டேன்னா தாராளமாக போதும். ஆன்லைனில் வாங்குறத விட நம்ம வந்து போத்தீஸில் வந்து வாங்கினோம்னா இதுக்கு 30% ஆஃபர் கொடுக்குறாங்க. இப்போ நல்லா கடுகு வெடித்து வரட்டும்.
இப்போ கடுகு நல்லா வெடிக்கிறது. இப்போ நம்ம வந்து இதுக்கு துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு போட்டுக்கிறோம். மிளகாய் வத்தல் போட்டுக்கிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறோம். நான் வந்து பெருங்காயத்துக்கு பதிலாக பெருங்காய ஜலம் தான் விட போகிறேன். இப்போ வந்து நான் சாம்பார் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை வச்சுருக்கேன். இதை போட்டு வதக்க போகிறேன். நான் இது வந்து கண்ணாடி பதம் வரணும். இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரணும். அப்புறம் நான் வந்து இந்த வத்தல்லாம் போட போகிறேன். சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல், குழம்பு வடை, அப்பளம், சாம்பார் வடை வந்து அதை வச்சுருந்தேன்னா அதுவும் போட்டுக்கலாம். கொத்தவரங்காய் வத்தல் இருக்கா, அவரைக்காய் வத்தல் இருக்கா, என்ன வத்தல் இருக்கோ அந்த வத்தலை போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து துவரம் பருப்பு நல்லா வறுபட்டு கொடுத்து, நான் இப்போ என்கிட்ட வந்து இந்த கொத்தவரங்காய் வத்தல், அவரைக்காய் வத்தல், சுண்டக்காய் வத்தல்லாம் கிடையாது. மணத்தக்காளி வத்தல் இருக்குது, அதை போடுறேன் நான். அப்புறம் குழம்பு வடாத்தையும் போடுறேன். அப்புறம் அப்பளத்தை மாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், உளுந்து அப்பளம், அதையும் போட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் இந்தமாரி போட்டு நல்லா வறுபடுற அளவுக்கு வறுக்கணும். வறுபட்ட வாசனை வரணும். இதை பார்த்தீங்களா, அந்த மாரி வறுபட்ட வாசனை இப்போ வந்துடுத்து. என்ன பண்ணுறேன், நான் சாம்பார் பொடி போடுறேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வைக்கிற குழம்புக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுண்டாச்சு. இப்போ நம்ம வந்து பெருங்காய ஜலம் போட்டுட்டோம். அதுலேயே நான் இந்த சாம்பார் பொடியிலையும் மஞ்சள் பொடியும் போட்டாச்சு. இது பாருங்க, நல்லா வறுக்கணும். பச்சையாகவும் சாம்பார் பொடி போட்டு பண்ணிடலாம். இதுமாரி வறுத்துட்டு பண்ணினேன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடியெல்லாம் போட்டுட்ட உடனே இந்த எண்ணெய் வந்து அப்படியே இழுத்துன்னு விடும். அந்த பொடி வந்து எண்ணெயை இழுத்துன்னு விடும். ஆனால் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வறுத்தாச்சு. இப்போ நான் பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை நினச்சி வச்சுருக்கேன். போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். சாதம், இந்த குழம்பு, இது எல்லாத்துக்கும் தேவையான இப்போ உப்பு எப்பயுமே போட்டுடுறோம்.
இது வந்து நொய்யே இருந்தால் கூட நொய்யில் கூட பண்ணிடலாம். அரிசி நொய் இருந்ததுன்னா அரிசி நொய்யில் கூட பண்ணிடலாம். புழுங்கரிசி நொய், பச்சரிசி நொய் இதுமாரி இருந்தால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பச்சை வத்தல் இருக்குது பார்த்தீங்களா, வத்தல் இந்தமாரி இல்லாமல் பச்சையாகவே மணத்தக்காளி வத்தல், பச்சையாகவே சுண்டக்காய் அதெல்லாம் இருந்தால் அந்தமாரி அதையும் போட்டு பண்ணலாம். இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே பார்ப்போம். டேய் ஆன் பண்ணிட்டேன்டா. இப்போ நம்மளுடைய வத்த குழம்பு நல்லா கொதிக்கிறது, இந்த பற்றியெல்லாம் கொதிக்கிறது. இப்படியே நம்ம இறக்கி வச்சோம்னா அப்படியே சாதத்தில் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். மாவு கரைச்சி விடணுங்கிறவா மாவு கரைச்சி விடலாம், தேவையில்லை. இப்போ இதுக்கு வந்து நான் வெல்லம் போட்டுக்கிறேன். வெல்லம் ஆப்ஷன் தான், வெல்லம் போடணும், போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் அது அவ விருப்பம். இப்போ என்னென்னா நான் அரிசியை போடுறேன் மாரி. நான் அரிசி வந்து குட்டி டம்ளரில் 1.5 டம்ளர் எடுத்துன்னு இருக்கேன். எப்படின்னா ஒரு 1/4 கிலோ அரிசி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அரிசியெலாம் வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அரிசி போடலாம், நொய் போடலாம், இந்த மாரி. இப்போ இதுக்கு தேவையான ஜலம் நம்ம விடணும். நான் வந்து 4 டம்ளர் ஜலம் விட்டுருக்கேன். இன்னும் முன்னாடியே நம்ம இதுக்கு வேறு வத்த குழம்புக்கு வேறு ஜலம் விட்டாச்சு, வத்த குழம்புக்கு. அதனால இந்த இது போதும். பாருங்க, இந்த மாரி இப்போ நான் இதை வச்சுட்டு அந்த மூடியை போட்டு நான் மூட போகிறேன். மூடிட்டு நான் ஃபுல் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இதுக்கு நேராக நான் ஜீரோவில் வச்சுருக்கேன். இந்த ஏரா மார்க்குக்கு நேராக நான் இது வந்து ஒரு 3 விசில் விட்டு இறக்கலான்ட்டு இருக்கேன். குழவா வேணும், என்னால் 3 விசில், கொஞ்சம் இதுவாக வேணும்னா 2 விசில் நீங்கள் விட்டுக்கலாம். இது வந்ததுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். விசில் வந்து ஓசையெல்லாம் அடங்கி போயிடுத்து. இப்போ நம்ம இதை இப்படி செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சு போயிடும். இது மற்ற குக்கர் மாரி இது விசிலெலாம் டக்குன்னு அப்படின்னு எடுக்கலாம் முடியாது, அதுலேயே தான் ஃபிக்ஸ் ஆகிருக்கும் அது. இப்போது நம்மளோட வத்த குழம்பு சாதம் ரெடி ஆகிடுத்து. இப்போ தெரியல, நல்லா அருமையான சுட சுட ஆவி பறக்க நல்லா கம கமன் வாசனையோடு இருக்குது. இப்போ இதில் இறக்கும்போது தான் நல்லெண்ணெய் விடணும். இப்போ நம்ம சர்விங் பவுலுக்கு இதை மாற்றுறோம்.
நம்ம மூடி வச்சிடலாம், சூடாகாமல் இருக்கும், அடி பிடிக்காமல் அப்படி அவ்வளோ இப்படி ஜம்முன்னு வந்திருக்கு பாருங்க. இதேமாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.